வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்ஷ பூமியை முத்தமிட்டு நாட்டை அழித்துவிட்டார், விஜயதாச பகிரங்க குற்றச்சாட்டு. இந்திய பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் திடீர் ரத்து. அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிக்கவும் தயார், மஹிந்த ராஜபக்ஷவின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் அரசியால் ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. நூறு ரூபாவினால் குறையும் மதுபானத்தின் விலை, விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஜாலில் தனிமையில் இருந்த பெண் மீது சரமாரியான தாக்குதல். வாழ்க்கை செலவு அதிகரிப்பதால் வெடித்த போராட்டம், கனோவில் ஊரடங்கு சட்டம் அமுல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பூமியை முத்தமிட்டு நாட்டை அழித்துவிட்டார். நான் அதிகாரத்துக்கு வந்தால் நாட்டு வளங்களில் ஒரு சதமேனும் விற்பனை செய்வதற்கு இடமளிக்க மாட்டேன் என்ற உறுதியை வழங்குகிறேன் என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எமக்கு ஒரு நாடு எனும் தொனிப்பொருளில் ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷவின் வெற்றி பயணத்திற்காக ஆசீர்வாத கூட்டம் நேற்று இலங்கை மன்ற கல்லூரியில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இந்த நாட்டில் பாரிய இரத்த களரி ஏற்படும் அபாயம் இருப்பதாக நான் இரண்டாயிரத்தி பதினாறில் தெரிவித்த போது நான் இனவாதத்தை தூண்டுவதாக தெரிவித்து அப்போதிருந்து அமைச்சரவையிலிருந்து என்னை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள். அன்று நான் தெரிவித்திருந்த கருத்தை மதித்து செயல்பட்டிருந்தால் ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்றிருக்காது. அன்று மரணித்த அனைவரும் உயிருடன் இருந்திருப்பார்கள். நான் அமைச்சரவையில் இருந்து கொண்டு உண்மையை தெரிவித்ததாலேயே பல தடவைகள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டும் வெளியேறியும் உள்ளேன். தற்போதும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தவே நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன். நாட்டின் வளங்களை விற்பனை செய்வதே தற்போதுள்ள ஆட்சியாளர்களின் பணியாக இருந்து வருகின்றது. நான் ஆட்சிக்கு வந்தால் நாட்டு வளங்களில் ஒரு சதமேனும் விற்பனை செய்ய இடமளிக்க மாட்டேன் என்ற உறுதியை வழங்குகின்றேன். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து கௌரவம் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இருக்கின்றது. அதற்காக இரண்டாயிரத்தி பத்தில் அவருக்கு மக்கள் ஆணை வழங்கியது நாட்டை கொள்ளையடிப்பதற்கு அல்ல. அவர் தனது நெஞ்சில் அடைத்துக் கொண்டு முதலாவது தடவையும் இரண்டாவது தடவையும் மூன்றாவது தடவையும் தாய்நாடு என பூமியை முத்தமிட்டுக் கொண்டு நாட்டை அழித்து விட்டார் என தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுடில்லியில் உள்ள தகவலறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் இலங்கை கடற்படையினரின் படகு மோதியதால் இந்திய மீனவர் படகொன்று கடலில் மூழ்கியதில் ஒருவர் பலியான சம்பவம் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து டெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர்ஸ்தானிகர் இந்திய வெளியுறவு அமைச்சால் அழைக்கப்பட்டு ராஜதந்திர ரீதியிலான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளமை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்திய அரசாங்க தரப்பு இன்னும் இதனை உறுதி செய்யவில்லை.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடலில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட சமயம் ஏற்பட்ட விபத்தின் போது கைதான இரண்டு இந்திய மீனவர்களும் வழக்கு நடவடிக்கைகள் ஏதுமின்றி உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
எல்லை தாண்டிய இந்திய படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிக்க முயன்றபோது கடற்படையினரின் படகு மோதியதில் தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் ஒருவர் காணாமல் போன சம்பவத்தில் இரு மீனவர்கள் கடற்படையினரால் உயிருடன் பிடிக்கப்பட்டனர். இவ்வாறு பிடிக்கப்பட்ட இரு மீனவர்களும் நேற்று ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட இரு மீனவர்களும் எந்தவொரு சட்ட நடவடிக்கையுமின்றி இன்று விடுவிக்கப்படும் அதே நேரம் உயிரிழந்த மீனவரின் சடலம் தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதன் உடற்கூற்று பரிசோதனை இன்று இடம்பெறும் என்று வைத்தியசாலை தரப்புகள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனைகள் இன்று முடிவுற்று நாளை சடலத்தை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கும் போது உயிருடன் பிடிக்கப்பட்ட இரு மீனவர்களையும் அனுப்பி வைப்பதற்கும் நடவடிக்கைகள் துரிதமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த சம்பவத்தினால் காணாமல் போன நான்காவது மீனவர் இதுவரை மீட்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கையில் கைது செய்யப்பட்டு இந்திய மீனவர்கள் இருபது பேர் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரகம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகம் ஆகியன இணைந்து இலங்கை அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் அவர்களை விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த இந்திய மீனவர்கள் இருபது பேரையும் இன்றைய தினம் இந்தியாவிற்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களையும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான செயற்பாடுகள் தொடர்பில் அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான கலந்துரையாடல் அடுத்த வாரம் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் சட்டம் தொடர்பில் அரசு மற்றும் அரை அரசு நிறுவனங்களின் தலைவர்களை கொழும்பிற்கு வரவழைக்க திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்க தமது கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் அதற்கு நான் ஆதரவு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்னும் ஆதரவு இருக்கின்றதா என கேள்வியை எழுப்பினார். அதற்கு கட்சியை தீர்மானிக்க வேண்டும், நான் இல்லை, தீர்மானத்தை மாற்ற வேண்டும் என கட்சி கூறினால் அதனையும் செய்வேன் என்று மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
அதிகார பகிர்வு தொடர்பான தொடர்ச்சியான கலந்துரையாடல்களின் ஒரு கட்டமான இந்த சந்திப்பு அமைந்திருந்ததாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் தொடர்பாக சுமந்திரனால் சமர்ப்பிக்கப்பட்ட தனிநபர் பிரேரணையை இம்மாதம் இறுதி வாரத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற ஒத்துழைப்பதாக ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை பழமை முறையில் நடத்தும் வகையில் சுமந்திரனால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெறவுள்ள கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இந்த பிரேரணையை நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பத்திரத்தில் சேர்க்க ஜனாதிபதி அறிவுறுத்துவார் என சுமந்திரன் உறுதிப்படுத்தினார். இதேவேளை ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்கள் நிறைவடைந்தவுடன் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்தவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அரிசியில் காட்மியம், ஈயம் போன்ற கனரக உலோகங்கள் இருப்பது பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ஆனந்த ஏலால் தெரிவித்துள்ளார்.
இதன் காரணமாக அதிகளவான சிறுநீரக நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உணவு தொடர்பில் சமூகத்தில் நிலவும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாளாந்தம் இருநூறு கிராம் அரிசியை உணவாக மூன்று வேளை உட்கொள்வது பாதிப்பை ஏற்படுத்தும். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை ஏற்படுத்தும். உணவு சில நோய்களை குணப்படுத்தும் என்று சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட நோயை உணவில் மூலம் குணப்படுத்த முடியும் என்று கூறினால் முறையான அறிவியல் ஆய்வு நடத்தி நாட்டின் முக்கிய உணவு அதிகாரியான சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் அனுமதி பெற வேண்டும். மேலும் ஊட்டச்சத்து, உடல் செயல்பாடு, ஆற்றல் போன்றனவை உணவில் இருந்து பெறப்படுவதாகவும் நோய்களை குணப்படுத்த உணவல்ல மருந்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒருவர் வாரத்திற்கு இரண்டு தசம் எட்டு கிலோ அரிசி, முப்பத்தி இரண்டு கிலோ கோதுமை மா, பன்னிரண்டு கிலோ ரொட்டி மா மற்றும் இருபத்தி நான்கு கிலோ சீனி சாப்பிடுகின்றார். இதனால் உடலில் கார்போஹைட்ரேட் அளவு அதிகரிக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். உணவை பன்முகப்படுத்த வேண்டும், இல்லையென்றால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மதுபான போத்தலொன்றின் விலையை நூறு ரூபாவினால் குறைக்குமாறு மதுபான உற்பத்தியாளர்களிடம் மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி கோரிக்கை விடுத்துள்ளார்.
மதுபான உற்பத்தியாளர்களுடன் மதுவரி திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கோரியுள்ளார். மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பாவனையாளர்கள் சட்டவிரோத மதுபானத்தை பயன்படுத்துவதற்கான தூண்டுதல் அதிகரித்துள்ளதாகவும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எத்தனால் லீட்டர் ஒன்றின் விலை அறுநூறு முதல் எழுநூறு ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதால் மதுபானத்தின் விலை குறையும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விலையேற்றம் காரணமாக மதுபாவனை நாற்பது வீதத்தால் குறைந்துள்ளதாகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் மதுபான உற்பத்தி பொருட்கள் மீது விதிக்கப்படும் கலால் வரி மற்றும் வரி காரணமாக விலையை குறைக்க முடியாதுள்ளதாக மதுபான உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் தனிமையில் இருந்த பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் சரமாரியான தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த சம்பவமானது நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நேற்று அதிகாலையில் குடத்தனை மேற்கில் தனிமையில் தூங்கிக் கொண்டிருந்த அறுபத்தி எட்டு வயதுடைய வயோதிப பெண் மீது தாக்குதல் நடாத்திய மர்ம நபர்கள் தங்கத்தோடு தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடம் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்தெடுத்ததுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக அண்மையில் கொள்வனவு செய்த காணியின் உறுதி பத்திரத்தையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் அந்த பெண் உறுதி பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். மேலும் குறித்த பெண் அண்மையில் கொள்வனவு செய்த காணியில் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அதற்கான பணம் எங்கே இருக்கிறது என்றும் கேட்டு மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலுக்காக தங்கியிருந்த கணவர் அதிகாலை ஐந்து மணி போல் தனது வீட்டிற்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடந்ததை கண்டு உடனடியாக அயலவர் உதவியுடன் மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்நிலை காப்பு சட்டத்தினை திருத்துவதற்கான சட்டமூலம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிகழ்நிலை காப்பு திருத்த சட்டமூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் கிடைத்தது. இதற்கமைய நிகழ்நிலை காப்பு திருத்த சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட மக்களின் உண்மையான சமூகமயமாக்கலுக்கு அவர்கள் அனைவருக்கும் நிரந்தர காணி உறுதி பத்திரங்கள் வழங்குவதாகவும் வசிப்பிட உரிமையை இனி சலுகை பத்திரத்தில் மட்டுப்படுத்தாமல் இது சம்பந்தமான ஜனாதிபதியின் வேலை திட்டம் தொடர்கிறது என பெருந்தோட்ட நிறுவன மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
சுமார் இருநூறு வருட கால வரலாற்றை கொண்ட பெருந்தோட்ட மக்களே தமக்காக உரிமையில்லாத காணிகளினால் அதிகம் பாதிக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தோட்ட மக்கள் வசிக்கும் வீடுகளுக்கு முழு உரிமை வழங்குவது தொடர்பாக நேற்று கேகாலை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சியம்பலாப்பிட்டிய மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்தின் பிரகாரம் பெருந்தோட்ட மக்களுக்காக புதிய கிராமங்களை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தோட்ட கொம்பனிகள் அதற்கான காணிகளை ஒதுக்கீடு செய்து அரச தலையீட்டில் வீடுகள் நிர்மாணிக்கப்படும் எனவும் சகல வசதிகளுடனும் கிராமங்கள் நிர்மாணிக்கப்படும் எனவும் தோட்ட மக்களை உண்மையாகவே சமூகமயப்படுத்துவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருப்பவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவிடம் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை செய்யாததாலேயே இந்த துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதிக்கான ஆதரவு நூறையும் தாண்டிவிட்டது. எதிர்வரும் சில நாட்களில் பார்லிமன்ற பெரும்பான்மையில் நூற்றி பதினைந்தை விடவும் அதிகமானவர்கள் அவருக்கு ஆதரவளிப்பார்கள். அத்துடன் இன்னும் மேலும் பல அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ளும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் சுயாதீன வேட்பாளராக கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றார். வேட்பு மனு தாக்கல் நிறைவடைந்ததும் சின்னம் அறிவிக்கப்படும். இதற்கிடையில் பலர் இணைந்து கொள்வார்கள். தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் மத்தியில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரில் ஒருவராவது ஆதரவாகவே இருக்கிறார். வரலாற்றில் அரசியல் கட்சிகள் தோற்றம் பெற்று அவை இல்லாமலும் சென்றுள்ளன. பின்னர் மீண்டும் முன்னேற்றம் அடைந்த சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இதுபோன்று பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. மிகவும் பழமையான அரசியல்வாதிகள் சிந்தித்து தீர்மானம் எடுக்க வேண்டும். நானும் பொதுஜன பெரமுனவில் உள்ள பலருடன் பல வருடங்கள் கடமையாற்றியிருக்கிறேன். மஹிந்த ராஜபக்சவுடன் கூட்டணியின் செயலாளராக பதினோரு வருடங்கள் கடமையாற்றியுள்ளேன். அதன்போது முன்னேற்றத்தையும் வீழ்ச்சியையும் நான் அவதானித்திருக்கிறேன். அவற்றை முகாமைத்துவம் செய்து கொள்ள நாமே தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த வரலாறுகளை விட மாறுபட்ட நிலைமையே இன்று இருக்கிறது. மக்கள் சிந்திக்கும் விதம், எதிர்பார்ப்புகள் மாற்றமடைந்துள்ளன. பாரம்பரிய அரசியல் செய்ய முடியாது. நாட்டில் இருக்கும் நிலைமைகளை முகாமைத்துவம் செய்வதே எந்தவொரு தலைமைத்துவத்தினதும் அரசாங்கத்தினதும் பொறுப்பாகும். ஆனால் கோட்டா அரசாங்கத்தின் தலைமைத்துவத்தினால் அதனை செய்ய முடியாமல் போனது. அதன் பின்னணியிலேயே ரணில் தலைமைத்துவத்தை பொறுப்பேற்று நாட்டின் நிலைமையை சீராக்கினார். சுமூகமான நிலையில் ஆட்சி செய்வதற்கு பெயர் தலைமைத்துவம் இல்லை. நெருக்கடி போன்று சவால்களை எதிர்கொண்டு தீர்வை பெற்றுக் கொடுப்பதே தலைமைத்துவமாகும் என குறிப்பிட்டுள்ளார்.
தொல்பொருள் மதிப்புமிக்க தங்கத்தாமரை என்று கூறி ஒரு பூவை விற்பனை செய்வதற்கு தயாரான நபர் ஒருவரை மாத்தளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று கைது செய்துள்ளனர்.
மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அலுவிகார பிரதேசத்தில் மாத்தளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு அளவுகளில் இருபத்தி நான்கு இதழ்களை கொண்ட தொல்லியல் மதிப்புடையதாக கூறப்படும் இந்த தங்கத்தாமரை மலரின் எடை எழுநூற்றி ஆறு கிராம் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மலரை ஐம்பது லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய சந்தேக நபர் முயற்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி மூன்று வயதான மாத்தளை கவுடுபெல்லல பிரதேசத்தை சேர்ந்தவராவார்.
நைஜீரியாவின் இரண்டாவது பெரிய மாநிலமான கானோவில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கு எதிராக அங்கு போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து கானோ மாநிலத்தில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தவிர நைஜீரியாவின் ஏனைய மாநிலங்களின் நகரங்களிலும் போராட்டங்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.